Hi Mr and Mrs Manpulu viewers. So இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, எருமப்பால் எப்படி கறக்குறாங்கன்றது தான் நீங்கள் பார்க்க போறீங்க. ஆக்சுவலாக எருமப்பால் வந்து எருமையிலிருந்து கண்ணுக்குட்டி விட்டு எப்படி பால் கறக்குறாங்க, அது எவ்வளோ நேரம் பால் வரும், அதுக்கப்புறமேட்டு அதனுடைய ஒரு சில ப்ரொசீஜர்லாம் இருக்குது. அது வந்து இப்போ நம்ம அம்மாவை கூப்பிட்டு அது எப்படி கறக்குறாங்க, எவ்வளோ நேரம் பண்ணணும், என்ன ப்ரொசீஜர்ன்றதெல்லாம் நம்ம கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்குவோம். இது இப்போ சிறப்புட்டுருச்சா?
இன்னும் இல்லை, இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகணும்.
ஸோ இவங்க தான் இந்த எருமைக்கோட ஓனரு. ஸோ இந்த அம்மா கிட்ட வந்து கேட்போம். ஸோ இந்த எருமைக்கு வந்து எவ்வளோ நேரம் சிறப்பு விடணும்?
ஒரு மீடியமாக ஒரு 10 நிமிஷம் இப்போ விட்ருக்குறேங்க.
சரி. ஆ
இன்னும் ஒரு 5 நிமிஷம் ஆனால் சரி. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு.
ம்
இன்னும் 5 நிமிஷம், இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் ஆனால் பிடிச்சிடலாம். சேரப்பு விட்டுச்சுன்னா சரி.
ஓகே. ஒரு கண்ணுக்குட்டி போட்டு எவ்வளோ நாள் வரைக்கும் பால் கறக்கலாம்?
எவ்வளோ நாளா? ஒரு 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 8 மாதம் வரைக்கும் கறக்கலாம்.
ம்
6 மாதம் ஆனால் பருவத்துக்கு வரும்.
ம் ம் இப்போ இது பிடிச்சிடலாமா?
நம்ம 6 மாதம்னா விட்டுறலாம். பிடிச்சிக்கலாம். இதுக்கு மேலே சேரப்பு விட்டுச்சு.
சிற போட்டுருச்சா?
ஆ ஆ ஆ விட்டுச்சு.
இது எப்படி தெரியும் உங்களுக்கு சிற போட்டுருச்சுன்னு சொல்லிட்டு?
அதை காம்பு நாளும் நெரிச்சிச்சுன்னா இப்போ சேரப்பு விட்டுச்சுன்ற அர்த்தம்.
இப்போ இது இழுத்துடலாங்களா?
இழுத்துடலாம்.
இப்போ இழுத்து என்ன பண்ணணும்?
இழுத்து கட்டிடணும்.
இழுத்து முன்னாடி கட்டிடணுங்களா?
கட்டிடலாம்.
எங்க இழுக்குது?
இழுக்குதான் செய்யும். அதோட தாய்ப்பாலுக்கு அது இழுக்குது. ஏன்னா நீங்கள் பக்கம் இருக்கிறதுனால பயப்படுது கொஞ்சம். இல்லைன்னா கம்முன்னு இருந்துக்கும்.
ஓ சரி. ஆ
ஆளுங்க பக்கம் இருக்கிறதுனால கொஞ்சம் மிரளுது.
ஆ
கண்ணு போட்டு இப்போதான் புதுசு இல்லை, அதுக்கும் கூசம் இருக்குமில்ல.
ம் எங்க இந்த கண்ணுக்குட்டி எண்ணெயெல்லாம் வருது?
ஆளுங்க நிற்கிறாங்க.
எங்க
அது அது தாவுது, அது பாலுக்கு அது தாவுது. பிடிச்சி கட்டிட்டுமுல்ல, அதனால அது தாவுது.
இப்போ காம்பு கழுவிட்டு தான் கறக்கணுமா பால்?
ஆமாம், அப்போ கழுவிட்டு தான் கறக்கணும். மண் இருக்கும், அதுக்கு குடிச்சி எச்சிருக்குது, கண்ணுக்குட்டி குடிச்சது கழுவிட்டு தானே நம்ம கறந்தாகணும். புதுசுன்னும் போது கொஞ்சம் நீவி ஆகணும், கொஞ்சம் முன்னாடி நிற்கணும். பாரு பயந்துட்டு போயிட்டே இருக்குது சார்.
இப்போ இந்த பால் வந்து இந்த ஒரு சிலர் தளிச்சங்கடைன்னு சொல்றாங்க, முத்தின கண்ணுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் எப்படி நீங்க கண்டுபிடிக்கிறது?
அது வந்து எருமையை பார்த்து தலைச்சிங்கடேரின்றது முத்துனன்றது வந்து கண்ணு போடுறத பொறுத்து தான் இது.
ம்
ஒன்று ஒன்று எருமை நம்ம தீனி கொடுக்கறத பொறுத்து எருமை வந்து ஊக்கமாக இருக்கும்.
ம்
பராமரிப்பு இல்லைன்னா எருமை வந்து பட்டாக போயிடும். அது வயசான மாதிரி தெரியும். தீனி
இப்போ இதனுடைய பால் வந்து காம்பு சின்னதா இருக்கு, இது எப்படி நீங்க கறக்குறீங்க?
அது நம்ம சமாளித்தம் பண்ணி கிள்ளி பிடிச்சி தான் கறந்தாகணும். என்ன பண்ணுறது? அது காம்பு சிறப்பாக இருந்துச்சு, நல்லா நீட்டமாக இருந்துச்சுன்னா கறக்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
இது காம்பு எப்படி நீட்டமா வளரும்? நம்ம அது
அது அது இயற்கையான உடம்புல வர்றது காம்பு, அது ஒன்றும் பண்ண முடியாது. அந்த இறமைங்கெல்லாம் வந்து நீட்ட காம்பு கறக்க நல்லா கறக்க முடியுது. இது பாரு கறக்க முடியல, கிள்ளி பிடிச்சி தான் கறந்தாகணும். அதுக்குன்னு விட்டுருவ முடியும்? கறந்து தானே.
ஏன் அதுக்கு பதிலா நீங்க மிஷின் போட்டுக்கலாம்ல? நீங்க மிஷின் போட்டீங்கன்னா
மிஷின் போடலாம், மாட்டுக்கு போடலாம், இறமைக்கு வந்து போட முடியாது கொஞ்சம் பால் கறக்கிறதுனால.
இறமிக்கு நிறைய பண்ண வச்சுங்கிறவங்க போடலாம். நான் இறமிக்கு யாரும் போட்டவங்கள மாட்டுக்கு போட்டுங்கிறாங்க.
இப்போ ஒரு காம்பில் எவ்வளோ பால் வரும் அதுலேருந்து?
ஒரு காம்புல நம்ம தீனி கொடுக்கறத பொறுத்து மினிமம் வந்து 1 லிட்டர் கறக்கும் ஒரு காம்புக்கு.
அப்போ 4 காம்பு 4 லிட்டர் வருங்களா?
4 லிட்டர் கறக்கும், கொஞ்சம் குறைய கூட கறக்கலாம்.
ம்
பின் காம்பில் வந்து அது தாயோட பால், அது வந்து கொஞ்சம் சேர்ந்து கறக்கும்.
ம் ம்
இந்தாட்ட 2 காம்பு பால் அது தகப்பனோட உணவு.
ம்
அதனால இந்த பக்கம் கறக்கிறதுல வந்து 2 காம்புல பால் சேர்ந்து வரும்.
ம்
2 காம்பு பால் கம்மியாக தான் வரும்.
ம். இப்போ நீங்கள் இது கண்ணுக்குட்டி விட்டுருவீங்களா இல்லை 4 காம்புலுமே நீங்கள் கறந்துருவீங்களா?
4 காம்பு கறக்கக்கூடாது, 3 காம்பு தான் கறக்கணும். ஒரு காம்பு வந்து கண்ணுக்குட்டி விட்டுருணும்.
ம்
அது அது பிள்ளைக்கு அது வேணுமில்ல, அது புல்லு தின்னாங்காட்டியும் தண்ணி குடிக்காங்காட்டியும் 1 மாதம் 1.5 மாதம் காட்டி அது விட்டுருணும்.
ம் ம்
அது பாலை அது வந்து நம்ம கறந்துக்கலாம்.
ம்.
இது கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் பால் குடிக்கிறதுக்கு மட்டும் சிறப்புறதுக்கு மட்டும் கண்ணுக்குட்டி அவுத்து விட்டுக்குன்னு அப்புறமா நம்ம பிடிச்சி கட்டிக்கலாம்.
இப்போ ம்.
அப்புறம் விட வேண்டியதில்லை.
இது பால் 2 நேரம் கறங்குங்களா, ஒரு நேரம் கறங்குங்களா, இல்லை எப்படி இது?
இல்லை 2 நேரம் கறக்கலாம்.
ம்
சனி வந்து திருப்பி சனிக்கு வராங்காட்டி பருவத்துக்கு வராங்காட்டி நம்ம 2 நேரம் கறக்கலாம்.
ம்
அப்புறம் ஊசி போட்டுன்னு வந்து ஒரு 2 மாதத்துக்கு 3 மாதமா அதுக்கு மேலே அதே கண்ணுக்குட்டி சனை நின்றுச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக உதைக்க ஆரம்பிக்கும்.
ம் ம்
அப்புறம் ஒரு நேரத்து பால் வந்துடும்.
ம்
அப்புறம் அதுக்கு மேலே மட்டும் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் அட்டகாசம் பண்ணிச்சுன்னா சில நேரமாக ஒரு 6 மாதம் வரைக்கும் கறக்கும்.
ம்
சில நேரமாக 3 மாதம் 4 மாதத்துல நின்று போயிடும்.
ம்
அப்புறம் விட்டுற வேண்டியது அது உதச்சிச்சுன்னா.
ம்
அப்படி விட்டுருச்சுன்னா அடுத்த கன்று கொஞ்சம் பால் சேர்ந்து வரும்.
ம்
ஒரு கன்று கம்மியாக வந்தாலே அந்த கண்ணுக்கு விட்டுட்டாலே அடுத்த கண்ணுக்கு பால் சேர்ந்து கறக்கும். அந்த பால் சேர்ந்து கறந்துடும் பொழுதுல.
ம்
இது மாதிரி நான் வந்து தான் போகுது.
ம் ம்
தலசம் நான் வந்துன்னு போகுது. என்ன பண்ணுறது, நாமளும் நவுந்து நவுந்து தான் போய் ஆகணும்.
ம்.
காம்பு தப்பமாக இருந்தால் பரவாயில்ல.
பால் கறக்கிறது ஒன்றும் ஈஸி கிடையாது, அவ்வளோ கஷ்டமான வேலை.
பால் கறக்கிறது கஷ்டமான வேலை தான். 4 மணிக்கு எழுணும்.
ம்.
எழுந்து இதுங்களுக்கு சாணி சேர்த்து அள்ளிட்டு கூட்டிகிட்டு கட்டிட்டு கோழி மாற்றிட்டு அப்புறம் எழுந்து இது பால் கறந்து 8 போகிறதுக்குள்ளே அதை தானே 6-7 மணி ஆயிடுது. பால் கொண்டு ஊற்றிட்டு வரத்துக்குள்ளே 7 மணி ஆயிடுது.
இப்போ இந்த கண்ணுக்குட்டி ஒரு சில இதெல்லாம் இறந்துருச்சுன்னா அப்போ அது ஏதோ பண்ணுவாங்கன்னு சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன், அதெல்லாம் என்ன பண்ணுவாங்க?
அது நான் ஒரு முறை நாங்களும் தான் ஒரு ஏழ்மை வாங்கிட்டு வந்தோங்க. செத்து போச்சு, கண்ணு குடி செத்து போயிட்டு என்ன பாடாகி போச்சு. வீட்டு பால் ஊற்றும் போது என்ன கஷ்டமாக இருக்குது போச்சு. டாக்டர் கூட்டின்னு வந்து ஒரு ஊசி ஒன்று போடுவாங்க நரம்புல.
ம்
அது அந்த நரம்புல பார்த்து அந்த காதில் ஒரு ஊசி போட்டாங்கன்னா அங்கே போட்டு ஒரு 5 நிமிஷம் ஆகும்.
ம்.
5 நிமிஷத்துலேயே பால் சேர போட்டுக்கும். அது டெய்லியும் ஒரு அப்போதைக்கு மட்டும் ஒரு பழக்கத்துக்கு ஊசி போடுச்சு.
டெய்லி அப்போ ஊசி போடணுங்களா அது? ம்
சில நேரமாக அதே பழக்கத்துக்கு கம்முன்னு விட்டுருது, சில நேரமாக விட்றதில்ல.
ம்
அப்புறம் ஒரு பசுருன்னு ஒன்று சொல்லுவாங்க, அதை போய் கோயிலூரில் வாங்கிட்டு வந்து தடவுங்க.
ஆ ம்
அது ஏதோ சில நேரமாக கறக்கும், சில நேரமாக கறக்காதிங்குது.
ம் ம் ம்
அதெல்லாம் முதல் நஷ்டம்தான். என்ன பண்ணுறது, கறந்து தாவணும், ஒரே அடி தாவணும். கண்ணுக்குட்டி பராமரிப்பாக பார்த்துக்கணும். அது கண்ணு போட்ட உடனே தொப்புள் காக்கா கொத்தாத பார்த்துக்கணும்.
ம்
அது நல்லா பனியில் விடக்கூடாது.
ம்
பொறுப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்னு சில கண்ணுக்குட்டி நேரத்து சில கண்ணுக்குட்டி நேரத்தில் பொறுப்பாக வச்சுக்கணும்.
ம். ஒரு எருமையும் கண்ணுக்குட்டி எப்படி பொறுப்பாக வச்சுக்கணும்?
இறமையும் பராமரிப்பாக வச்சுக்கணும். நல்லா கழுவி சுத்தம் மொத்தமாக ஈ உக்காராத, நல்லா அது இது புண்ணாவாத, காக்கா கொத்தாத பார்த்துக்கணும்.
ம்.
கண்ணுக்குட்டியும் அப்படி தான் பார்த்துக்கணும்.
இப்போ ஒரு சில காம்புலாம் புண்ணாயிருன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இந்த காம்புக்கு அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
காம்புக்கு விளக்கெண்ணெய் போட்டு நைஸாக பால் கறக்கணும்.
இப்போ நீங்கள் அது எதுவும் எண்ணெல்லாம் எதுவுமே போடலையே, நீங்கள் பாட்டு டைரெக்டாக கறக்குறீங்க.
அது கறக்குறாங்கன்னா நம்ம அப்படியே பழகி போச்சு.
ம்
சிலர் வந்து எண்ணெய் போட்டு தான் கறக்குறாங்க.
ம்.
நம்ம எண்ணெய் போட்டு அது பிசு பிசுன்னு விளக்கெண்ணெய் பிசு பிசு பார்க்குதுன்னு கறக்கறதில்ல.
ஆ.
அந்த நுரப்பாலை கொஞ்சம் எடுத்து போட்டுக்கலாம் நம்ம.
அந்த பாலே வளவளப்பா தன்மை இருக்கிறது.
அந்த பாலவே கொஞ்சம் நம்ம எடுத்து நம்ம போட்டு கறந்துக்கலாம்.
ம்
அது ஒன்றும் தப்பு இல்லை, நம்ம அப்படியும் போட்டு கறந்துக்கலாம்.
ம் ம்
சில பேர் கறக்க முடியாதவங்க அந்த விளக்கெண்ணெய் போட்டு நைப்பாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கறந்துக்கிறாங்க.
ம் ம் ம்
காம்பு புண்ணாகி போயிடுது. அதுமாரி பால் வந்து அடுப்பில் விட்டாங்கன்னா புண்ணாகி போயிடும்.
ம்
சாப்பிட்டா மெதுவாக இழுத்து பிடிச்சி பொறுமையாக கறக்கணும்.
ம் ம்
கண்ணுக்குட்டியை ரொம்ப நேரம் விட்டாலே அது முரடை இழுத்து பிடிக்கும், அதுலேயும் புண்ணாகி போயிடும்.
ம். இப்போ நீங்கள் பால் கறக்கிற மாதிரி நான் வந்து பால் கறந்தா விடுமா விடாதுங்களா?
கூடாது கூடாது.
விடாது. ஏன் விடாது?
ஏன் கூடாதுன்னா அது அதனோட மோப்பம் தெரியுதுல்ல, இவங்க தான் தாய் இவங்க தான் புள்ளன்னு.
ஓ
இப்போ திடீர்னு ஒரு ஆள் வந்தா கூடாது.
ஓ, வேற ஆளுங்க யார் வந்தாலும் அது விடாது. ம்.
அது அவங்கவுங்க தாய் புள்ள எப்படி அந்த மாதிரி தான்.
இப்போ நீங்கள் ஊருக்கு இப்போ ஒரு சில இடத்துக்கு நீங்கள் போயிட்டீங்க, அப்போ அந்த மாதிரி டைம்ல என்ன பண்ணுவாங்க, எப்படி பால் கறக்கிறது?
அது ஏதோ சில நேரமும் விட்டுச்சுன்னா கறந்துக்கலாம்.
ம் ம் ம்
அது மோப்பம் முடிச்ச ஆளாக இருக்கணும், அது மோந்து பார்க்கும். சில ஆள் கம்முன்னு விட்டுருவோம், சில இறமையும் விடவே கூடாது.
ம்.
அது அவங்களே தான் வந்து கறந்தாகணும்.
இப்போ நீங்கள் அப்போ அப்படி ஊருக்கு போயிட்டீங்கன்னா வந்து அதுக்கப்புறம் கறப்பீங்களா, இல்லை விட்டுருவீங்களா, இல்லை காலைல கறப்பீங்களா?
இல்லை வந்து கறந்துட்டா மடிக்கு நல்லாயிருக்கும்.
ம்
திருப்பி அந்த பால் மாம்பழம் கொடுக்கும்.
ம்.
நம்ம அப்படி கறக்காத விட்டுட்டுங்கன்னா திருப்பி அந்த பால் ஒரு 2 நாளைக்கு குறைஞ்சி போயிடும்.
ஆ.
மறுநாள் பால் வந்து அந்த டெய்லியும் கறக்கிற பால் நார்மல் பால் வராது, அந்த ஊறின பால் ஊறாது.
ம் ம் ம்
நம்ம அதுக்கு மேலே போட்டு தீனி கொடுத்து அந்த பாலை இழுத்து பிடிக்கணும். அதனால என்ன இருந்தாலும் வந்துடணும்.
ம்
பால் கறக்கிறதுன்னு ஆகி போச்சுன்னா ஊர் சேதியெல்லாம் ஆசைப்படக்கூடாது.
ம் ம்.
போனியா நம்ம வேலையை பார்த்தியா என்ன போய் பார்க்குறோன்னு சொல்லிட்டு வந்துடணும்.
எரும மாடு இருக்கிறவங்க ஊர் சுத்த ஆசைப்படக்கூடாது.
ஆசைப்படக்கூடாது.
ம்
ஏதோ போனியா ஒரு சாவு வாழ்வுன்னா போகலாம் வரலாம், அவ்வளோதான்.
ம்
அதுக்கு மேல்ட்டு ஒரு கோயிலுக்கு உலகம் ஊர் உலகம் இன்னைக்கு போய் நிம்மதியாக இருந்துக்கலான்றதுக்கு இல்லை.
ம்
இன்னைக்கு சலிச்சு இருந்துக்கலாம், அக்கா விடு ஆயா விடு அண்ணன் வீடு பெத்து பிறப்பு சொந்த பந்தம் போய் இருந்துக்கலான்றதுக்கெல்லாம் இல்லை.
ம் ம் ம். இப்போ இந்த மழை காலம் வரும்போதெல்லாம் உங்களுக்கு எப்படிம்மா சிரமமா இருக்குமா, இல்லை எப்படி?
போனோம். மழை காலம் வந்தால் ரொம்ப ரொம்ப சிரமம்.
ம்
சாணி போடும், கோமியம் போடும், பில்லு இருக்கிறதாவிலே தான் கோயம் பெய்யும், சாணி போடும்.
ம் ம்
ரொம்ப கஷ்டம். வெயில் காலம்னா கூட ஏதோ அப்படியே தண்ணி கட்டிவிட்டு பிடிச்சி கட்டி புல்லு போட்டுக்கலாம்.
ம் ம்
என்ன மழை காலம்னா பச்சை இருக்குது, கரம்பில் கட்டுறோங்க.
ம்
வெயில் காலம்னா பச்சை எல்லாம் ஓட்டாணியை தான் கட்டின்னு பச்சை பால் அங்கங்கே இருக்கிறதாலும் வாங்கின்னு போட்டுன்னு கட்டி போட்டுன்னு தீனி போட்டுன்னு போகணும்.
ம். இந்த எரும மாடுல கயிறு கட்டிலாம் பால் கறக்குறாங்களே, அது எந்த மாதிரி?
அதுதான். அது அந்த காலத்தில் நாட்டு மாடு கவுரு கட்டி தான் நாங்களாங்கிறங்க அம்மா வீட்டில் கறந்துங்கிறங்க.
ம்.
பின்னல் போட்டு கவுரு போட்டு கவுரு அணைச்சி உதைக்காத இருக்கிறதுக்கு நாட்டு மாடு போட்டு கறந்துச்சு.
ம். ஓ! உதைக்கின்றதுக்கோசரம் அப்படி போட்டு கறக்குறது.
உதைக்க நாட்டு மாடு கறக்கூடாது, உதைக்கின்றதுனால கவுரு வந்து பின்னல் போடுவோங்க.
ம். ம்.
இப்படி கால் கால் வாங்கி பின்னல் போட்டு கட்டி தான் கால் அணிஞ்சு தான் கறக்குவோங்க. இப்போலாம் அதுக்குன்னே பால் கறக்கிறதுக்கே வச்சுக்கிச்சு. அப்போல்லாம் ஏறு ஓட்டுறதுக்கு தான் மாடு, அது கன்று போடும்.
ம்.
அப்போ வந்து அந்த பால் கறக்கும் போது அது வந்து உதைக்கும்.
ம்.
அப்போது அந்த மாரி தான் கட்டி கறந்துச்சு.
ஆ.
இப்போல்லாம் தீனி போடுறதே பால் கறக்கிறதுக்கு தான்.
ஆ.
அப்போ வந்து ஏறு ஓட்டுறதுக்கும் கவலை அரிக்கிறதுக்கு மாடு வச்சுருந்தாங்க, வண்டி ஓட்டுறதுக்கு போன ஓட்டம்.
ம்.
இப்போல்லாம் அதெல்லாம் இல்லை, எல்லாம் நாட்டு மாடெல்லாம் பூராமே நாட்டு மாடு போய் எல்லாமே இந்த மாடு வந்துருச்சு, பால் மாடு எல்லாம் வீட்டுக்கு 4 மாடு.
இப்ப இந்த எரமெல்லாம் எட்டி உதைக்கும்போது நீங்க என்ன பண்ணுவீங்க?
எட்டு ஒதுக்கும் போது நம்ம எதிர்பாராமல் இருந்துச்சுன்னா ஒதுக்கி போடுவோம், வாங்கிக்கணும்.
ம்.
இல்லை நேக்காக இருந்தால் ஒதுங்கிக்கலாம்.
ம். இப்போ பால் கறக்கிறதுக்கு முன்னாடி தண்ணிலாம் எதனா வைக்கணுங்களா?
பார்த்து ஒதுங்கிக்கணும்.
இல்ல எப்படி நீங்க பில்லு போட்டு?
ஆமாம், தண்ணி வைக்கணும். பால் கறக்கிறதுக்கு முன்னே 1 மணி நேரத்துக்கு முன்னே தண்ணி வச்சிடணும்.
ஆ.
இல்லைன்னா புளிச தண்ணியாக இருந்தால் பக்கம் வைக்கக்கூடாது தண்ணி.
ம்.
பால் கறக்கும் போது தண்ணி வச்சிங்கன்னா அந்த மெல்லு வந்து பாலில் இறங்கிடும்.
ஆ.
அந்த சிறப்புன்றது போது அந்த ஆமாம் ஆமாம் பச்சையும் அதேமாரி தான் பக்கம் போடக்கூடாது.
ஓ! பால் ஸ்மெல் வந்துரும்.
1 மணி நேரத்துக்கு முன்னே போட்டுட்டு இருந்தால் அதை ஜீரணம் பண்ணிடணும்.
ம். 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 ம்.
அந்த தண்ணி ஆகட்டும் அந்த பில்லாகட்டும் ஒரு அரை மணி நேரம்னா கூட ஆகணும்.
ம். ஆ. ஆ. ம். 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 ம்.
நாம் எங்கன்னா போய் வந்து அவசரத்தில் உடனே தண்ணியை வச்சு பால் கறந்தாங்கன்னா வெறும் தண்ணி வச்சா ஒன்றாவாது, புளிச தண்ணிலாம் காட்டக்கூடாது.
ம். ம். ஆ. ஆ. இந்த ஒரு சில பால்லாம் ஸ்மெல் வரத நான் கேள்விப்பட்டிருக்கேன். குடிக்கும்போது ஒரு மாதிரியா ஆட்டோமேட்டிக்கா அதை நம்மளால குடிக்க முடியறதில்ல. இது என்ன காரணமா இருக்கும்?
அதுதான் இந்த புளிச தண்ணி காட்டுறது தான்.
புளிச தண்ணி.
புளிச தண்ணி, அதுக்கப்புறம் இந்த தேவலை ஒரு நாற்றடிக்கிற பூண்டு, அந்த பச்சை அதெல்லாம் போட்டால் நாமளே ஒன்று ஒரு இனிப்பு பொருளை திரும்பிட்டு தூங்கி வந்தாங்கன்னா வாய் நாற்றடிக்குதல்ல, அந்தமாரி தான்.
ம். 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 ஆமா. ம்.
அதனால உணர்ந்தது அது போட்டால் தானே இப்போ உணவு இனிப்புன்றது எப்படி சாப்பிட்றோங்க, அந்தமாரி தான்.
அதுக்கு நீங்க அது போடக்கூடாது தானே? அப்ப ஏன் நீங்க போடுறீங்க? ஆ.
இனிப்பு சாப்பிட்டா நல்லா இருக்குதுன்னு சாப்பிட்றோங்களா இல்ல, நம்ம சுத்தப்படுத்தணும்.
ம். ம்.
வாய் சுத்தப்படுத்தணுங்கன்னா நல்லா இருக்குதுல்ல, அந்தமாரி பச்சை போடுறது வந்து அதுக்கு முன்னே போட்டுடணும்.
ம். ம். ம்.
1 மணி நேரத்துக்கு முன்னே பச்சை போட்டுங்கன்னா சரியாக போயிடும்.
இப்ப இது பால் கெட்டியா வருங்களா? இல்ல தண்ணியா இருக்குமா?
இல்லை, இறம்பால் வந்து கெட்டியாக தான் வரும்.
ம். இந்த என்னமோ சொல்லுவாங்களே, முதிரி கண்ணு, இந்த ஏதோ தலைச்சங்கண்ணு, இந்த மாதிரி ஏதோ பால் கெட்டியா வரும் அப்படி.
இறம் ஆமாம், கண்ணு முதிர் கண்ணு ஆகி போச்சுன்னா பால் நல்லா கெட்டியாக பாயிண்ட் வரும், பேட்டு வரும், கொழுப்பு சக்தி இருக்கும், எல்லாமே இருக்கும்.
ம். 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 ம்.
கொஞ்சம் இலசன்னும் போது கொஞ்சம் உடச்சலாக பால் கறக்கும்.
ம்.
ஒரு 4 மாதம் 6 மாதம் போச்சுன்னா நல்ல பால் கெட்டியாக வரும்.
ம். ஆ.
நம்ம தண்ணி கூட சேர்த்து வச்சு காசலாம். தண்ணி வைக்காதெல்லாம் பால் காச முடியாது.
ஆ.
பாத்திரத்தில் பத்து பிடிச்சிக்கும்.
ம்.
பெரும்பாலும் தண்ணி வச்சு தான் கொடுக்குது. தண்ணி வைக்காதெல்லாம் கொடுக்கறதில்ல.
ம்ஹும்.
அப்போல்லாம் கறந்து வீட்டுக்கே வச்சுன்னு குடிச்சிச்சு, வெண்ணெய் மோர் எடுத்துச்சு.
ம்.
இப்போ அங்கே கொடுக்குற சொசைட்டி கொடுக்கறதுனால கொஞ்சம் கட்டுப்படி வர்றதில் கொஞ்சம் தண்ணி வச்சு தான் கொடுக்குது.
ம்.
தண்ணி வைக்காத கொடுக்கறதில்ல. தண்ணி வைக்காத கொண்டாங்க, நாங்கள் காசு கொடுக்குறோம், பேசல் காசு கொடுக்குறோன்றாங்க.
ம். ம்.
அவங்க கொடுக்கறதில்ல. சரி நம்ம என்ன பண்ணுறது, கொஞ்சம் வச்சு கொண்டு போகலாம் அப்படின்றதுனால அப்படி வச்சு கொஞ்சம் வச்சு எடுத்துன்னு போகிறோங்க.
ம். இது என்ன வகையான ஜாதி எருமை இது?
இது வந்து சுருட்டை தான்.
சுரட்டை.
ஆ, சுருட்டை.
இதுல இந்த ஜாதி வகையை வச்சு என்னமோ சொல்லுவாங்கல்ல, இப்போ சிங்க எருமை 10 லிட்டர் கறக்கும், அந்த எருமை.
எந்த எருமையும் 10 லிட்டர்லாம் கறக்காது. மாடு 10 லிட்டர் கறக்குது.
ம்.
நாட்டு எருமைன்றது கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும், கொம்பு விரிச்சலாக இருக்கும்.
ம். ம்.
இது வந்து சுருட்டை.
ம்.
மாட்டில் வந்து 4 3 ரகங்கிற மாரி எருமையில் 3 4 ரகம் இருக்குது.
ம்.
இது வந்து
இப்போ ஒரு சில எருமைகள்லாம் கொம்பு பெருசா இருக்குமே, அந்த எருமைக்கு பால் அதிகமா சேர்ந்து வருமோ?
அது பால் வந்து கொஞ்சம் சேர்ந்து வரும் அந்த சிங்குன்றது.
ம்.
ஆனால் வந்து அது சென்னிக்கிறது கஷ்டம்.
ம்.
நின்றுச்சுன்னா பால் கொஞ்சம் சேர்ந்து வரும்.
ம்.
அது வந்து கொஞ்சம் பெருஞ்சாதின்றதுனால சீக்கிரம் சென்னிக்கிறதில்ல.
ம். ம்.
சென்னிக்கிறது கொஞ்சம் ரேட் ஆகும்.
ஆ.
ஆமாம், அது ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருக்கணும். இது வந்து கொஞ்சம் பாலும் கறக்கும், செனியாகவும் ஆயிரும்.
ம்.
சீக்கிரம் சீக்கிரம் நம்ம கைக்கு உதவிக்கு வந்துடும்.
ம். இப்போ சுமாராக நீங்கள் எவ்வளோ நேரம் வரைக்கும் இப்போ கறப்பீங்க இது பால்?
இது ஒரு அரை மணி நேரத்தில் கறக்கலாம்.
ஆ.
இது ஒரு 3/4 மணி நேரமே ஆக மாட்டேங்குது. என்ன பண்ணுறது, காம்பு ரொம்ப சின்னதாக இருக்குதா.
3/4 மணி நேரம்.
காம்புக்கு 1/4 மணி நேரமே ஆயிடுது.
ம். ம்.
அப்படின்னா 3 காம்புக்கு 3/4 மணி நேரம் ஆகுது.
ம். கண்ணுக்குட்டி இழுத்துட்டே இருக்கு, என்னை விட்டு டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கு.
அது ஆமாம், அது பால் பண்ண டிஸ்டர்ப் பண்ண தான் செய்யும். ஐயோ, அது கன்று போட்டு புதுசில்ல இழுத்து பிடிச்சே கறக்க முடியாது.
அது பாலை கறக்கறேன்னு சொல்லிட்டு.
அது ஒரு தாவு போகும், நம்ம ஒரு தாவு இழுத்து விட்டா பெரிய பெரிய கஷ்டம்.
இப்போ நீங்கள் இந்த கறந்துட்டே இருக்கும்போது உங்களுக்கு கையெல்லாம் வலிக்காதா?
கை வலிக்குது தான் நாமுது. என்ன பண்ணுறது, விட முடியாது.
ம். ம்.
விட்டு வேலை செய்ய முடியுமா? இப்போ மற்ற வேலைன்னா சில நேரம் நின்று விட்டு கூட செய்யலாம். இதை பொறுத்தளவு வரைக்கும் கை வலிச்சாலும் கறந்து தானே ஆகும்.
ம்.
இது பிடிக்கும், கை வலிக்கும், மாற்றி மாற்றி கறந்துக்கிறது தான்.
ம். ம்.
இப்போ வந்து இது குட்டை காம்பு நீட்டு காம்பு இருந்தால் பாத்திரம் வச்சு அப்படியே கறந்துக்குவான்.
ரெண்டு கையில் அப்படியே கறப்பீங்களா?
ரெண்டு கையிலையும் மாற்றி மாற்றி கறந்துக்குவான். இது காம்பு ரொம்ப மட்டமாக இருக்குது, ஒன்றும் பண்ண முடியல.
ம். ம்.
இது நான் போல தேர்மை.
ம்.
இப்போ வாங்கிட்டு வந்து எருமை இருந்தால் கூட எதை காம்பு நீட்டு காம்பு பார்த்து வாங்கிட்டு வந்துங்களாம்.
ம்.
இப்போ நான் போல எருமை என்ன பண்ண முடியும்?
அதான்.
நம்ம அதில் ஒரு எடுத்து ஆகணும்.
இது கெடா கண்ணுங்களா பொட்டை கண்ணுங்களா இது?
இது வந்து பொட்டக்கண்ணு பாப்பா.
ஆ. பாப்பா. இப்போ இது கண்ணு போடுறதுன்னா பெருசாகி இந்த மாதிரி பால் கறக்குன்னா எத்தனை வருஷம் ஆகும்?
இது ஒரு எப்படியும் ஒரு 2 வருஷம் ஆகணும்.
ம்.
அதுக்கு மேலே கூட 2-2.5 வருஷம் ஆச்சுன்னா அப்புறம் அது பருவத்துக்கு வந்துடும்.
ம்.
நம்ம அதுக்கு மேல்ட்டு நல்லா தீனி கொடுத்தோம்னா 2.5 வருஷத்துல நல்லா கெடியாரி மாரி வந்துடும்.
ம்.
அப்புறமா பருவத்துக்கு வந்துச்சுன்னா அப்புறம் இதுக்கு மேல்ட்டு ஊசி போடலான்னு நம்மளுக்கு ஒரு வாசனை வந்து சரி போடலான்னு சொல்லிட்டு 3 வருஷத்துக்கு பலன் பார்க்கலாம்.
ம்.
மாடு அப்படி இல்லை, சீக்கிரம் வந்துடுது.
ம்
எருமை 3 வருஷம் ஆகும். அதே மாதிரி மாடு சீக்கிரம் கண்ணு போட்டு கண்ணு போட்டு வயசாயிருது.
ம் இப்போ எருமை வளர்க்குறவங்களுக்கு நீங்கள் சொல்லணும்னு ஆசைப்பட்டிருந்தீங்கன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
எருமை அப்படி வயசாகிறதில்ல.
இப்படி கறக்கணும், இப்படி வந்து இந்தந்த பில்லு போடலாம், இது போட்டால் நிறைய பால் கறக்கும் அப்படின்றதுக்கு விளக்கம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
பால் மாம்பழம் எருமை மாடு வச்சுங்கிறவங்களுக்கு தெரியும்.
ம்
மாம்பழம் எருமை மாடு வச்சுங்கிறவங்க இந்த பில்லோ போட்டால் இப்படி கறக்கும், இந்த மாதிரி தீனி பராமரிப்பு வைக்கணும்னு.
ம்
இப்போ புதுசாக வாங்கி சரி நாமளும் வளர்க்கணுன்றவங்க வாங்குறவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணுங்க, அந்த மாதிரி பில்லு போடுங்க, தண்ணி வைங்க, அந்த மாதிரி தான் பால் கறக்கணும், இந்த மாதிரி பருவத்துக்கு வரும், 15 நாளுக்கு அமாவாசை பௌர்ணமினா பருவத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு சொல்லலாம்.
ம் ம் ம்
கண்ணு போடும் போதே தெரியாதவங்க கூப்பிடுவாங்க, இந்த மாதிரி இருக்குது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
அப்புறம் போயிட்டு கண்ணுக்குட்டி கால் வந்துச்சுன்னா அப்புறமா இழுத்து போடலாம். சில நேரம் நார்மலாக போட்டுக்குவோம், சிலது ரொம்ப கஷ்டப்பட்டு போடுவோம். இருந்தாலே அதுவும் மனுஷர் மாரி தானே அப்படின்னு சொல்லிவிட்டு 2 பேரும் ஒரு ஆள் இருந்து பார்த்து எடுத்து போடுவோங்க.
ம் ம்
கண்ணுக்குட்டி இழுத்து போட்டு விட்டு வந்துட்டாங்கன்னா அந்தாட்ட அது வந்து சுத்தம் படுத்திக்கும். அது நெக்கி
ஆ. இப்போ கண்ணுக்குட்டி எல்லாம் பால் கறந்து முடிஞ்சா இல்லை அவ்வளோதான்? இன்னொரு டைம் கறக்கணும்.
3 காம்பு கறந்துட்டேன்.
3 காம்பு. இப்போ இது கண்ணுக்குட்டி விட்டுருவீங்களா?
3 காம்பு. கண்ணுக்குட்டிக்கு ஒரு காம்பு வந்து கண்ணுக்குட்டி விட்டுட்டோம், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
ஆ.
இதுக்கு மேல்ட்டு அது பால் குடிச்சு முடிஞ்சுன்னா பிடிச்சி இழுத்து கட்டிட்டு அது ஏற கட்டுது.
இது இந்த ஏற கட்டிக்குதுலாம் சொல்றாங்களே இந்த பால்.
அது கொஞ்சம் நேரம் இருந்து பார்த்தாங்கன்னா நான் அந்த காம்பு சேர பிடிச்சின்னு வச்சுக்காவ, அப்புறம் இழுத்து கட்டிட்டு அந்த காம்பை கறக்கலாம்.
ம் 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 ம்.
இல்லை பால் இல்லைன்னா நம்ம இழுத்து கண்ணுக்குட்டி கட்டிவிட்டு நம்ம எட்டும் போது சொசைட்டிக்கு ஊற்றிட்டு வரணும்.
இப்போ இந்த பால் கறந்து வச்சிருக்கீங்களா, அது என்ன பண்ணுவீங்க? இந்த பால் தண்ணி கலந்து ஊற்றுவீங்களா இல்லை தண்ணி?
அதை எட்டுன்னு போகணும் சொசைட்டிக்கு போ. அது தண்ணி ஒரு கொஞ்சோண்டு கலந்து வச்சு எட்டுன்னு போவாங்க.
ம். ஒரு 3 லிட்டர் கறக்குன்னா ஒரு 1/4 லிட்டர் ஊற்றுவீங்களா?
கால் லிட்டர் ஒரு அரை லிட்டர் வச்சுன்னு போகலாம் முன்ன பின்ன, அவ்வளோதான்.
ம்
ஒரு பால் கறக்கிறத பொறுத்து ஒரு 400 மில்லி கூட வச்சுக்கலாம்.
ம் ம். அம்மா, ஆல்ரெடி உங்களை வீடியோ எடுத்துன்னு போயாச்சு.
அவ்வளோதான் கறந்த.
அது வந்து என்ன சொல்றது, சில பேருக்கு இன்னும் பெரிய அளவில் அது ரீச் ஆகல. அதனால தான் திரும்ப வந்து உங்ககிட்ட இந்த வீடியோ திரும்ப எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம்.
மக்கள் பார்க்கணும் ஆர்வமா, அதை பார்த்து விரும்பி எடுத்தாங்கன்னா நல்லதான்.
ம்.
அதை வந்து அவங்க மக்கள் மனசில் இருக்குது, மனசில் இருக்குது.
மக்கள் நீ
மங்கம்மான்றதை நாங்கள் எடுத்து இந்த மாதிரி பராமரிப்பாக பண்ணி பார்த்து எடுத்துருக்குறோங்க. தெரியாதவங்க பார்த்துக்கிட்டோம், இவ்வளோ வேலை இருக்குது, இந்த மாதிரி பால் கறக்குது, இந்த மாதிரி ஊற்றி கறந்து எட்டுமே ஊத்துறங்கன்னு அதை அவங்க மக்கள் பார்க்கணும்.
ம். நீங்க இந்த மண்புழு நேயர்களுக்கு என்ன சொல்றீங்க? மங்கம்மாளுடைய உங்க நேம் வச்சு கொண்டவங்களுக்கு மண்புழு நேயர்களுக்கு என்ன சொல்றீங்க? மங்கம்மா
மண்புழு நேர்க்க என்னனால எடுத்ததுனால நல்லா 4 பேர் பார்க்கணும், பரபரப்பு ஆகணும், அந்த சேனலில் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும், என் பேர் வந்து வளவணும். நல்லா எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. முன்ன முறையை எடுத்து கொஞ்சம் ஓடல, இந்த முறைனா கூட நல்லா ஜனங்க பார்க்கணும், விரும்பி பார்த்து எனக்கு ஒரு நன்றியாக ஒரு மனசு ஆறுதலையாக அவங்க எடுத்துகிட்டு போனவங்க எனக்கு நன்றி சொல்லணும். பரவாயில்லம்மா எடுத்துகிட்டு போனங்க, இந்தமாரி எங்களுக்கு நல்லா ஈஸியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எனக்கு சொன்னாங்கன்னா ஒரு பெருமை மக்கள் பண்ண.
எங்களுடைய மண்புழு நேயர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க வாயால நீங்க சொன்னீங்கன்னா அவங்க பண்ணுவாங்க.
மண்புழு நேருங்களுக்கு பார்த்து கொஞ்சம் அவங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நல்லா வரப்பா பார்த்துட்டு அவங்களும் எடுத்தவங்களுக்கும் மனசு திருப்தி வரணும், என் பேர் வரணும். நல்லா பலான தாள் போய் எடுத்தங்க வந்துச்சு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வேலை கட்டு வீட்டு கட்டு போவோம் எடுக்கிறாங்க. இது நாலு மக்கள் பார்த்துக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலத்துல அது மறந்து போயிட மாட்டேங்குது. எங்களாடையே இது போயிடும் பாலுக்கு. இப்போ வர ஜென்ரேஷன் புள்ளிங்கெல்லாம் யாரும் இறமனாவே தூரம் ஓடுறாங்க, இதெல்லாம் பார்த்து வேலை செய்ய மாட்டாங்க. அதனால ஏதோ இதை பார்த்து வச்சுக்கினீங்கன்னா இது இந்த மாரி செய்யலான்றது இது இருக்குது. வருமானம் இல்லாத போல வேலை வெட்டி இல்லாதவங்க படிச்சுட்டு இருக்கிறவங்க கூட இதை செய்யறாங்க.
கஷ்டம்.
கஷ்டம், ஆனால் கஷ்டப்பட்டு செய்யணும், ரோவு போல உழைக்கணும். அவ்வளோதான் சாமி. நான் கறந்தேன், இப்போ கறந்தாச்சு.
ம்
இப்போ எடுத்துன்னு வந்து ஊற்றிட்டேன்.
ம்
இப்போ இதை வந்து கொஞ்சம் அலசி ஊற்றி எடுத்துக்கின்னு ஒரு மாதிரி சொசைட்டியில் ஊற்றிட்டு வரத்துக்கு போகணும்.
ம்
அவ்வளோதான் சாமி, இது முடிஞ்சு.
மிக்க நன்றிங்கம்மா.
ஆ சரி.
உங்களுடைய மண்புழு நேயர்களுக்கு நீங்கள் வந்து இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக பால் கறக்கிறது எப்படி, பால் கறக்கிறதுல எவ்வளோ சிரமம் இருக்குது, அதை பற்றி ஃபுல் விளக்கமும் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. ஸோ இந்த சேனலில் வந்து நீங்கள் இனிமேல் மேலும் மேலும் நிறைய வீடியோக்களை பார்க்க போறீங்க. மண்புழு நேயர்களுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நாங்கள் வந்து புது புது வகையான வந்து எப்படிலாம் வந்து விவசாயிகள் கஷ்டப்படுறாங்க, மண் சார்ந்ததாகட்டும் விவசாய சார்ந்ததாகட்டும் எல்லா வகை சார்ந்த வீடியோக்களும் நீங்கள் இந்த சேனலில் பார்க்க போறீங்க. ஸோ பாலை கறந்து இப்போ வந்து முடிச்சாச்சு. இதை கொண்டு போய் சொசைட்டியில் ஊற்ற போறாங்க. நானே கொண்டு போய் ஊத்துறேன். அங்கே எவ்வளோ போட்டு தராங்க என்னன்னு சொல்லிட்டு இதில் நீங்கள் பார்க்க முடியாது. நான் கொண்டு போய் ஊற்றுட்டு நெக்ஸ்ட் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கணுன்றக்கோசரம் இதுக்கு நெக்ஸ்ட் வீடியோக்கு ஹிண்ட் கொடுக்குறேன். ஸோ சொசைட்டியில் எந்தெந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்லிட்டு அதை அடுத்த வீடியோ பாருங்க. Bye bye, thank you.